பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வேத வசனம், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தேவையோ பிரச்சனையோ இருக்கும்போது யாரை நம்பி அல்லது யாரை சார்ந்து இருக்கிறீர்கள்? அதிகமான நேரங்களில் மனிதனை நம்பி இருக்கிறீர்கள். குறிப்பாக உங்கள் சொந்தங்களை நம்பி இருக்கிறீர்கள். இவர்களை நம்பினதினால் இன்றைக்கு நீங்கள் தலை குனிந்து வெட்கப்பட்டு நிற்கிறீர்கள். அதனால்தான் யாரை நீங்கள் நம்ப வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். சில நேரங்களில் பிரபுக்களையும் ராஜாக்களையும் அரசியல்வாதிகளை எல்லாம் நம்புகிறோம். அவர்களையும் நம்பக்கூடாது. நீங்கள் நம்பக்கூடிய ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசுவை நம்பினால் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. மனிதனை நம்பினால் உங்களுக்கு வெட்கம் அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அதனால்தான் இயேசுவை மட்டும் நம்புங்கள். மனிதனால் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. செய்வேன் என்று சொல்லுவார்கள், ஆனால் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். இயேசுவையே நம்பி அவரையே சார்ந்து வாழுங்கள். உங்கள் தேவையில் பிரச்சனையில் இயேசுவை நம்புங்கள். அவர் உங்கள் தேவைகளை சந்தித்து உங்கள் பிரச்சனைகளை மாற்றி உங்களை ஆசீர்வதித்து அற்புதமாய் வழி நடத்துவாராக. ஆமேன்.